பாய் வீடுகளில் செய்கிற அரிசி மாவு பத்திரிக்கு சைடிஷான ஆட்டு நுரையீரல் மற்றும் கல்லீரல் வச்சு இந்த கிரேவி செய்வாங்க. செய்யலாமா? இப்போ ஒரு குக்கரில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், நாலு பட்டை, நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு, ஒரு பெரிய வெங்காயம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்து சின்ன வெங்காயம் அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். அது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணி பச்சை வாசனை போகிற வரை வதக்கிடலாம். வதங்கினதுக்கப்புறம் பெரிய சைஸ் தக்காளியை ஒரு தக்காளி இதோட ஆட் பண்ணிவிட்டு தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்ததுக்கப்புறமா கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ரெண்டு இன்ச் அளவுள்ள பட்டையில் அஞ்சு பட்டை, நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு சேர்த்து பவுடர் பண்ணி அதை இதோட ஆட் பண்ணி எண்ணெயிலேயே ஒரு பத்து செகண்ட் வதக்கிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க ஆட்டு நுரையீரலும் கல்லீரலும் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துட்டு இதை லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி ஏழுலேருந்து எட்டு விசில் விட்டு ப்ரெஷர் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். தண்ணி இருந்ததுன்னா மறுபடியும் நல்லா கொதி விட்டு கிரேவி பதம் வந்ததுக்கப்புறமா கடைசியாக மல்லித்தலை தூவி ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. பாய் வீடுகளில் செய்கிற அரிசி மாவு பத்திரிக்கு இந்த நுரையீரல் கிரேவி தான் செய்வாங்க. சப்பாத்தி பரோட்டாவுக்கும் மேட்ச் ஆகும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி.